ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிருக்கிறேன். டாக்டர் அட்வைஸு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகணும். அதனால தானே வாக்கிங் வந்து போயினே இருக்கிறது, போயினே இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பக்கம் நட சொல்லுங்கன்னுங்கிறாங்க. நீங்களே யாராச்சும் வீட்டில் சும்மா தான் நடங்க, அப்போ தான் வந்து உடம்புக்கு வந்து நல்லது. சுற்றி இருமாருங்க பின்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் கைனி தான், பச்சை பச்சை நிற்கிது பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக இப்போ தான் நட்டுன்னுக்குறாங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நடக்க சொல்லுங்கிறாங்க. அதுக்காக தான் வாக்கிங் மாதிரி போயினே இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு மணி நேரம் வந்து நடந்து போயினே இருக்கணும். நடந்தால் தான் வந்து உடம்புக்கு பிபி வந்து அதிகமாகுதுங்களாம். அதனால் பிபி அதிகமாகறதுனால நடக்க சொல்லின்னுக்குறாங்க. நீங்கள் யாராச்சும் டெய்லி இந்த மாதிரி வாக்கிங் போனீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாக்கிங் போகிறதுனால எவ்வளோ நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கே மூச்சு எடுக்குது. டெய்லி நடந்தால் சரியாக போயிட்டுருக்கோம். நம்ம திடீர்னு நடக்கிறதுனால பகல் ஃபுல்லாக வேலை செய்கிறேங்க. வேலை செஞ்சாலையும் அப்பயும் வந்து நடக்க சொல்கிறாங்க. நடந்தால் தான் வந்து இதாகும். இந்த ஆட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேறு ஓட்டிட்டாங்களா பயிர் நடுறதுக்கு. ஃபுல்லாக எல்லாம் பாருங்களா சேறு தான், சேறு ஓட்டிட்டாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சமம் பண்ணுவாங்க. ஒரு கட்டை கிட்டையை வச்சு ஒரு பலகை வச்சு அதுக்கு மேலே சமம் பண்ணுவாங்க. கொஞ்சம் இதாக இருந்துச்சா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நெல் நாற்று வந்து நாற்று வேறு இடத்துல விட்டுருவாங்க, இல்லை வாங்கின்னு வருவாங்க. வாங்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல் நாற்று வந்து இங்கே நடுவாங்க ஃபுல்லாகவே வந்து. இப்போ வந்து சேறு ஓட்டிட்டாங்க, ஃபுல்லாக சேறு ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நெல் நாற்று நடுவாங்கன்றது தான். பொங்கலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் பயிர் வந்துடும். பொங்கல் முடிஞ்ச அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நெல் அறுவடை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க ஃபுல்லாகவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதெல்லாம் அப்படி திரும்பி போயிடலாம். திரும்பவும் டைம் இதுக்கே டைம் ஆகிடுச்சி. திரும்ப காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு வர போகணும். ஆனால் டைம் இதுக்கே வந்து சைடே போயிடுது.
நல்லா தான் இருக்குது வாக்கிங் போகிறது, உடம்புக்கு ஆரோக்கியமாக. ஆனால் என்ன ஒன்று, காலையில் எழுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலை டைமில் எழணும், தூங்கி எழணும், சீக்கிரமாக எழணும். நான் வேறு ஏழு மணிக்கு மேலே எழுந்தா தான் டைமே பத்துறதில்ல. அது டாக்டர் வந்து மாத்திரை கொடுக்கறதுனால, அந்த மாத்திரை போடுறதுனால பார்த்தீங்கன்னா மாத்திரை கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக தூக்கம் வந்துடுது நைட்டில். ஏழு மணி மாத்திரை பத்து மணி மாத்திரைன்னு சொல்லிட்டு டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கே சரியாக போயிடுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.